Shiva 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 Shambho Mahadeva Samba Sada Shiva Damaruganatha Shiva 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 Shambho Mahadeva Samba Sada Shiva Damaruganatha Shiva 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 Shambho Mahadeva Samba Sada Shiva Damar.
திரு உத்திரகோசமங்கை மங்களநாத சுவாமி கோவில் தமிழ்நாட்டில் இராமநாதபுரம் மாவட்டம் உத்திரகோசமங்கை என்னும் ஊரில் அமைந்துள்ள சிவன் கோவில் ஆகும். சிவராத்திரி நாளன்று, அதாவது மார்ச் 8, எனக்கு கிடைத்த மிக பெரும் பாக்கியம் இந்த கோவிலுக்கு போனதுதான். உலகிலேயே முதன் முதலில் தோன்றிய சிவன் கோவில் உத்திரகோசமங்கையில் உள்ள இந்த மங்களநாத சுவாமி திருக்கோவில் தான் என்று நம்பப்படுகிறது. ஆதி காலத்தில், அதாவது நவகிரகங்களே அறியப்படாத காலத்தில் இருந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் மட்டுமே இங்கு கிரகங்களாக காட்சி அளிப்பதே இந்த ஆலயம் எவ்வளவு பழமையானது என்று நமக்கு கூறுகிறது. ராவணனும் அவர் மனைவி மண்டோதரியும் வழிபட்டு வரம் பெற்ற கோவில் இத்தலம் என்று கூறப்படுகிறது. அப்படின்னா ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயில் தோன்றுவதற்கு முன்னரே தோன்றிய கோவில் இது அப்படின்னு தானே அர்த்தம்.
இங்குள்ள நடராஜர் திருமேனி மரகத கல்லால் ஆனது. இந்த மரகத திருமேனியை மார்கழி மாதம் நடைபெறும் ஆருத்ரா தரிசனத்தின் போது மட்டுமே காண முடியும். உத்திரம் என்பது ரகசியத்தையும், கோசம் என்பது சொல்லுதல் என்னும் பொருளையும், மங்கை என்பது அம்பாளையும் குறிக்கிறது. அம்பாளுக்கு ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை சிவபெருமான் விளக்கும் இடம் என்பதே திருக்கோசமங்கை என்னும் பெயரின் பொருள். பழமையான சிவன் கோவிலுக்கு போனால் நமக்கே தெரியாமல் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், ஒரு டிவைன் ஃபீலிங் நமக்குள்ளே வரும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு டிவைன் ஃபீலிங் தான் எனக்கு அந்த கோவிலில் ஏற்பட்டது. நீங்களும் கண்டிப்பாக அந்த டிவைன் வைப்ரேஷனை ஃபீல் பண்ணுறதுக்கு உலகத்திலேயே முதன் முதலில் தோன்றிய சிவன் கோவிலான திருக்கோசமங்கை கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க.